ஐ ීති ஆதி ன. சட்டத்தின் ஆட்சி தொடபில் கதி என் இவளவு காலம் சரியானத்தைபை பெற முடியவில்லை. காலணம்வ்வொரு அர்சங்கம சட்டத்தை தது சொந்த தேவைக்காக பயபடுத்த நாறுகளை தபற மக்களுக்குக்காக பயபடுத்தவில்லை. டொගத்த නීතිය ජනතාාවෙන් ්‍රயா ෑ.ப்பේ ජயමகிින් என ஹார்வே . சிீ ரை ஸ்கிவ இ சொல்ல் ஆடி. ஆன். The whole idea of this is to recover stolen assets, trace proceeds of crime with one law, and to effectively deter money laundering, drug trafficking, and all related vices. The Audit Act and the Insolvency Act are there to improve creditors' confidence and to protect the debtors' rights, to bring some uniformity and update. So, this government is serious what he said about. Bar permit Pili வடக்கில் உள்ள எம்பிக்களுக்கும் பார் பேர்மிட் இருப்பதாக கூறப்பட்டது விக்னேஸ்வரன் அதனை ஒப்புக்கொண்டார் ஏன் எஞ்சி பட்டியலை இன்னும் வெளியிடவில்லை மக்களுக்காக பிரயோக ரீதியிலான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் இருபத்தி எட்டு தசம் ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி இடம்பெற்றதாக அமைச்சர் கூறினார் எனவே இங்கு மேலதிகமாக உள்ளது அவை களஞ்சியங்கள் உள்ளன ஏன் நீங்கள் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவில்லை அரிசி மேலதிகமாக இருப்பதாக தரவுகளில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் சந்தையில் அரிசி இல்லை இந்த தரவுகள் தொடர்பில் தேடிச் பல பிரச்சனைகளை கண்டோம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு தேட ஏன் ஆலைகளுக்கு சென்று அங்குள்ள அரசிகளை வெளியில் கொண்டு வரவில்லை என கேட்கின்றார்கள் அரிசி உரிமையாளர்களை அழைத்து உடனடியாக களஞ்சியிட்டுள்ள அரிசியை வெளியில் கொண்டு வாருங்கள் இல்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினோம் அரிசி விடுவிப்பதில் வங்கியுடன் பிரச்சனை ஒன்று உள்ளது அதனை தலையிட்டு ஜனாதிபதி திருத்தி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் அதற்கு நாம் நேற்று

தேர்தலுக்கு பின்னர் நாம் கட்டியெழுப்பிய அரசியல் கலாச்சாரத்தை பாருங்கள் தேர்தல் வன்முறை பூச்சியமாகும் சொத்துக்களை பயன்படுத்தும் குற்றச்சாட்டு இல்லை உங்களுக்கு தெரியும் தேர்தலுக்கு பின்னர் போக்குவரத்து சபைக்குள் வரவிட மாட்டார்கள் அதே போல் அரச ஊடக பயன்பாடு பயங்கரவாத ஒழிப்பு சட்டம் பயன்படுத்தப்பட்டதாக எமீது இனவாதத்தை கொண்டு பிள்ளையான விம்பத்தை உருவாக்க சிலர் முயற்சிக்கின்றார்கள் பயங்கரவாத அதற்கு மேலான சட்டங்களையும் எம்மால் பயன்படுத்த முடியும் ஆனால் எமது நோக்கம் அதுவல்ல மிக விரைவில் நாம் இது தொடர்பிலான சட்டங்களை அதுவரை நாட்டில் உள்ள சட்டங்களை நাড়ிபাড়ிலேக்கே நாம் சேற்பட வேண்டும் எங்களது நேர்மை தன்மையைப் பார்த்துஅதனை வேறுவிதமாக எங்களை வெளிப்படுத்த சிலர் முயற்சிக்கின்றார்கள் நாம் மக்கள் ஆணைக்கே பிரதிநிதித்துவ படுத்துகின்றோம் எனவே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அந்த மக்கள் ஆணைக்கு மதிப்பளிப்பிர்கள் என நம்புகின்றோம் தனிப்பட்ட ரீதியில் மதிப்பளித்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி அபிஹிதனவா விபக்சே கரு மந்திரிதுமாலா இ மஹாஜனபலையட கரு کرے அபிபுද්ගலයන් වශයෙන් අපිට ਕਰਨ கரு கிரீம ඔබதுமாலா கல்லတ်கை நோக்கலတ်கை நமது மஹாஜனபலையட හන බලරු අපේ බෞතු මානක බලාපතුන අපි බතු න්ක් දෙදෙනන. ෝජාව සභාව එකඟද ඒ අනුව ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය පිළිබඳ යෝජනාව බෙදීමක් නොමැතිව ඒකමතිකව සම්මතුූ බව මෙම සබභාවට දන්නනු කැත්තෙමි.